ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி பதினஞ்சு. உலகில் நான் இல்லாத இடமோ பொருளோ உயிரோ இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கிறேன், நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் அப்படின்னா வந்து, நான் எங்கே போனாலும் எனக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பஸ்ஸுலேயோ இல்லை பஸ்ஸில் போனேன்னா பஸ்ஸில் ஏதாவது ஒரு கண்ணாடியிலையோ பஸ் ஃப்ரண்ட்டு சீட்லேயோ இல்லைன்னா நான் வண்டியில் போனேன்னா எனக்கு முன்னாடி போகிற கார்லேயோ எதுலேயோ ஒன்றுத்துல பாபாவோட ஃபோட்டோவோ இல்லை ஏதோ ஒன்று என் கண்ணில் படும். ஸோ பாபா எல்லா இடத்துலையும் நான் நிறைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு உணர்த்துவார். இல்லை நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னாலும் அங்கேயும் வந்து எனக்கு பாபா வந்து ஃபோட்டோலேயோ இல்லைனா சிலையாவோ ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு காட்சி கொடுப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு மே வேறு ஒரு பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.